Snow Music Studio. Snow Music Studio.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போ
நாளை உனக்கு மாப்பிள்ளன்னா கண்ணு புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். இந்த சித்தார கள்ளிக்கு முத்தார வள்ளிக்கு சுத்தாம சுத்தலாமா? இவன் வீரன் சூரன் மதுரக்கார மாமே மாமே, உனக்கு மாலை போட மணமகனா நானே வாரேன். உன்ன பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, நாளொன்னு வச்சாச்சு, நலுங்கோட கல்யாண பே.
ஏய், என் மேல கைய வச்சா யோசிப்பேன். என்ன நம்பி இருக்கிறவங்க மேல கைய வச்சா யோசிக்கவே மாட்டேன்டா.
இடியும் மின்னலையும் தனித்தனியா தாண்டா பாத்திருப்ப, இப்ப ரெண்டையும் ஒன்னா பார்க்க போறேன்.
யாரது?
மாமாவே நீயும் கண்ண வச்சா கைய வச்சா, மாமாவே நீயும் கண்ண வச்சா கைய வச்சா, பூமேனி எங்கும் புல்லரிக்கும் பூமணக்கும்.
கோழி வந்தது சேவல் வந்தது, கட்டி கொண்டது ஒட்டி கொண்டது, காதல் பாட்டும் கிளம்பி விட்டது.
கட்ட வண்டியும் காளமாடும் பூட்டி கொண்டது மாட்டி கொண்டது ஓட்டி பார்க்கும் வேளை வந்தது.
ஏய்!
சின்ன பட்டி தொட்டி எங்கும் பேரையா, திருஷ்டி பொட்டு ஒண்ணு வச்சு நீ வாரியா. பச்சைக்கிளி பச்சைவிட வில்லு வில்லு வண்டி கட்டி வந்தா என்ன, இந்த பொண்ண கட்டிக்கிட்டு போனா என்ன? மயக்கும் கண்ணிலே தந்தி கொடு, அவன் மனசு போல நீ முந்தி கொடு.
சொன்னாலே மணக்கும் இந்த நெஞ்சுக்குள்ள இனிக்கும், சொன்னாலே மணக்கும் இந்த நெஞ்சுக்குள்ள இனிக்கும். மஞ்சத்தாலி இருக்கு, மாலை கூட இருக்கு, மங்கள வாத்தியம் வேணும்.
செம்பருத்தி பூவுக்கு சேலை ஒண்ணு தாரியா, கைப்பிடிச்சு அழகா கட்டிவிட வாரியா.
பூங்காத்து நெருப்பாச்சு, அது உள்ளுக்குள்ள கொதிப்பாச்சு.